வணக்கம் அன்பார்ந்த Manthra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயம சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு கன்னியா லக்ன நண்பர்களுக்கு குரு வக்கர பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் ரிஷபராசியில் குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சரிக்கிறார். அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு மேலே மிருகசிரீஷர் ரெண்டில் போயிட்டுருக்கிற குரு வக்கரகதி ஆரம்பித்து மிருகசிரீஷம் ஒன்றுக்கு வந்து நவம்பர் இருபத்தொம்போது வர்றார். நவம்பர் இருபத்தி ஒன்று வரைக்கும் மிருகசிரீஷம் ஒன்றில் இருக்கார். அதுக்கப்புறம் நவம்பர் இருபத்தொம்போதுலேருந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் ரோகிணி நாலாம் பாதத்தில் இருக்கார். டிசம்பர் இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலு வரைக்கும் ரோகிணி மூணாம் பாதத்தில் இருக்கார். அப்போ செவ்வாயினுடைய நட்சத்திர சாரம் வாங்குறாரு, சந்திரனுடைய நட்சத்திர சாரம் வாங்குறாரு. இப்போ கன்னியா லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார், ரிஷபராசியில இருக்காரு. அப்ப நமக்கு குருங்கிறவர் நாலாம் அதிபதி, ஏழாம் அதிபதி. நாலாம் இடம் என்பது தாயார், மனை, பூமி, வீடு, வாகனம் இது சம்பந்தப்பட்டது. மாணவர்களுக்கு அடிப்படை கல்வியை குறிக்கக்கூடியது. சொந்த பந்தங்கள் மற்றும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள் செய்கிறத குறிக்குது. நாலாம் இடம் என்பது குறிக்குது. சுகஸ்தானம் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவோம். அப்போ நமக்கு வந்து ஒரு நாலாம் இடம் என்பது நம்மளுடைய சொந்த ஊர் இருப்பிடத்தில் ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறத குறிக்குது. இப்போ ஹெல்த்திங்கிறத விட அது வந்து செயற்கையான செயல்களை செய்யக்கூடிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடம் நாலாம் இடம். அதனால் வந்து இந்த நாலாம் அதிபதியான குரு வக்கரமாகிறாரு. ஏழாம் அதிபதிங்கிறது தாம்பத்தியம், அதாவது கணவனானால் மனைவி, மனைவியானால் கணவன், எதிர்பாளர்கள், கஸ்டமர்கள். நமக்கு ஒரு ஒரு வழக்கு நடக்குது அப்படின்னா அதில் எதிரி யாருன்னா ஏழாம் அதிபதி. இப்போ ஏழாம் இடம் என்பது சமூகம், சமூகம் சார்ந்து நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ஏழாம் இடம் தான். இந்த ஸ்தானத்துக்கு குரு வர்றது ஒரு விசேஷம்தான். ஆனால் அந்த குருவனுடைய தன்மை அப்படிங்கிறது பொதுத்தன்மை, ஆன்மீக பலம், தர்மம், நியாயம், சட்டம் ஒழுங்கு, பெரிய தொகைகளுக்கான பணக்காரகன், இப்படியெல்லாம் அந்த குருவுக்கு உண்டான பெருமைகள் இருந்தாலும் நமக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது மிக மிக இறையருள் சம்மந்தப்பட்டது, ஸ்பிரிச்சுவல் லைஃப் சம்மந்தப்பட்டது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, தந்தை வர்க்கத்துக்கு தொடர்பான பாவம், வெளிநாடு தொடர்பான பாவம், அதே போல் தகவல் தொடர்பு, மேனேஜ்மெண்ட் பார்க்கறது, அந்நிய நபர்களின் பழக்க வழக்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாவத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த வக்கரகதி வேலை செய்ய போகுது. இந்த வக்கரமாகும்போது குருவனுடைய தன்மைகள் அப்படிங்கிறது மறுபரிசீலனைக்கு உட்படும். ஒரு பாசிட்டிவ் அப்படின்னா அதில் வந்து நெகட்டிவ். இப்போ குரு வந்து நல்ல இடத்துல போறாரு அப்படின்னா நல்லதை செய்கிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். அதே வந்து வக்கரமாக போகும் பொழுது அந்த நல்ல இடத்துக்கான பாதிப்பை நம்ம உணர வேண்டும். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு நாலாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் பாதிப்பை தர்றாருங்கிறது ஒரு பக்கம். குருவினுடைய நட்சத்திரங்களையும் நம்ம பார்க்கணும். நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துல தான் விசாக நட்சத்திரம் இருக்கு. ஆறாம் இடமான கும்பராசியில தான் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. பத்தாம் இடமான மிதுன ராசியில தான் புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. அப்ப இந்த ஸ்தானத்துக்கு ஆல்ரெடி அவர் வந்து கெடுதலாக தான் உட்கார்ந்துருக்கார். அப்ப பணம் சேமிப்புக்கு கொஞ்சம் தடையில உட்கார்ந்துருக்காரு. சர்வீஸ் ஓரியன்டா ஒரு வேலையில ஒரு தொடர்ந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுல தடை பண்ணிட்டு இருக்காரு. சொந்த தொழில் பண்றதுலையும் பெருசா டிமாண்டு கிரியேட் பண்றதுலையும் அந்த பொருள்கள் மூமெண்ட்லையும் தொழில் ஸ்தானத்தை வந்து முடக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காரு. ஸோ இது வந்து அருள் சார்ந்த நன்மைகள் செய்யக்கூடியவராக குரு இருக்காரு. பொருள் சார்ந்து நல்ல பலம் இல்லாதவராகவும் இருக்கார். இந்த நிலையில தான் வக்கரகதி அடைகிறார். இப்ப இந்த ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் வந்து மிருகசிரீஷ ரெண்டாம் பாதத்துல போறவர் வந்து அம்ச நிலையில வந்து கன்னியிலேயே நம்ம லக்னத்துல கன்னியிலேயே பகையாகிறார். அப்ப இந்த சூழல்ல வந்து நாம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்நிய நபர்களோடு பழகுவதில் நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். அதாவது நம்பக்கூடிய வகையில நாம எதுல ஒரு வழியில போனாலும் கூட ஏமாற்றங்கள், அதில் வந்து நமக்கு உயர்வுகள் வந்து தவிர்க்கப்படுகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் லெவலில் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடு சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்டது, பொருள் சார்ந்த விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் நம்ம முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது.
ஒன்பதாம் இடம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சொந்த பலம், சொந்த கௌரவம், சொந்த ஒரு அங்கீகாரம், புகழ் அப்படிங்கிறத தடுக்குதுன்னு அர்த்தம். அதாவது பிறரை டிபெண்ட் பண்ணி இருப்போம்னு அர்த்தம். இப்போ வந்து ஒரு மூளை உழைப்பு சார்ந்த வேலை பார்க்குறாங்க, ஒரு வாய் பேசி பிழைக்கிறது, கமிஷன் தொழில், கன்சல்டிங் பிஸ்னஸ்ஸு, இது மாதிரி ஒரு போக்குவரத்து, ஒரு மீடியேட்டராக வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த ஒன்பதாம் இடத்துல குரு வந்து பாசிட்டிவாக செய்வார். அதே ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் நெகட்டிவாக செய்வார். இதில் வக்கரகதி அடையும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏன்னா பிறரை நம்பி நம்ம செயல்பாடுகள் செய்யும் பொழுது அது வந்து தகுந்த நபரா, நமக்கு சாதகமான நபரா, நம்மளுடைய பேருக்கும் புகழுக்கும் களங்கம் த தர தர மாதிரி நபரா அப்படிங்கிறதுல நம்ம ஆலோசனை பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் கணவன் மனைவி உறவுல வந்து கணவன் மனைவி யாரையாவது வந்து நம்ம கணவனானால் மனைவி, மனைவியானால் கணவன், ஒரு பில்கிரிமேஜ் மாதிரி போயிட்டு வரலாம். தீர்த்த யாத்திரைன்னு பேர் ஒன்பதாம் இடத்துக்கு. அதனால் சேத்திராடனம் போயிட்டு வரலாம். குருங்கிறது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட துறைகள், ஆன்மீக பயிற்சி வகுப்புகள் மற்றும் யோகா, ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடலாம். தத்துவார்த்தமாக சில குருவை நாடி நாம் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்போ தவறுகள் வந்து தவிர்க்கப்படணும். சட்ட ரீதியான தவறுகள் அதில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து அது நற்பெயரை கெடுக்கிற மாதிரி வந்துடும். ஏன்னா குருங்கிறவர் வந்து கரெக்டான பாதையில் போகிறது, அதாவது நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர். அதே மாதிரி ஆன்மீகத்தில் வேத பாராயணம் முதல் கொண்டு நூல்களை திறம்பட போதிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர். அப்போ அந்த வகையில் ஸ்பிரிச்சுவலாக நாம் வந்து இன்வால்வ் ஆகும் பொழுது நமக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி, மைனஸான பிரச்சனைகள் நடக்காமல் இருக்கும். கணவன் மனைவி உறவில் ஹெல்த் இஷ்யூஸில் கொஞ்சம் பார்த்துக்கணும். தாயாரினுடைய ஹெல்த் இஷ்யூஸில் பார்த்துக்கணும். அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, சுகர் சம்மந்தப்பட்டது, உடல் சார்ந்த எடை கூடுறது, உற்பத்தி சார்ந்த உறுப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் பார்த்துக்கணும். மற்றபடி பொருள் சேமிப்பு அப்படின்ற விஷயத்தில் நம்ம வந்து ஒரே நேர்வழியில் பயணம் செய்து ஒரு முறையான வருமானத்தை மெட்டீரியலைஸ் பண்ணிட்டு இருந்தால் போதும். புது காரியங்கள், புது சேனல்கள் அப்படிங்கிறது போகக்கூடாது. அதே நேரத்தில் நமக்கு வந்து நம்மளுடைய ஒரு பிரச்சனை, ஒரு பிஸ்னஸ்ஸு அல்லது நம்மளுடைய வே ஆஃப் அப்ரோச்சு, இதில் எல்லாம் நமக்கு வந்து ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா மாற்று சிந்தனை பண்ணலாம்.
ஒரு மாற்று வழியை தேடலாம், புதுசாக புதுப்பிக்கலாம். அப்போ நம்ம தத்துவார்த்த ரீதியில் புது பாதையை தேர்ந்தெடுத்து புது நபர்களை சந்தித்து அதே நேரத்தில் புதுசாக நம்ம வந்து ஒரு செட்டப்பை மாற்றலாம். ஒரு மாதிரி சேனல் வந்து நமக்கு சுய ஆய்வு மறுபரிசீலனை செய்கிறது அப்படின்னு நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டாலே போதும். அந்த வகையில் ரோஹிணி நட்சத்திரத்தில் வந்து நவம்பர் இருபத்தொம்போதுலேருந்து பிப்ரவரி நாலு வரைக்கும் இருக்கார். அது நாலாம் பாதத்துலேயும் மூணாம் பாதத்தில் இருக்கார். இந்த நாலாம் பாதத்தில் இருக்கும்போது அம்சத்தில் கடகத்தில் உச்சமாவார். மூணாம் பாதத்தில் இருக்கும்போது மிதுனத்தில் பகையாவார். எப்படி இருந்தாலும் குருவனுடைய பங்களிப்பு என்பது நமக்கு பலம் என்பது சற்று பலவீனத்தை தரும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.